Hi friends, welcome to Nadhiya Creatives. இப்போ நம்ம பார்க்க போகிறது சேப்பக்கிழங்குல ஒரு குழம்பு ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான டேஸ்டியான சேப்பங்கிழங்கு குழம்பு. இது நல்லா வந்து ஒரு காலவருக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது ஒரு கத்தி எடுத்து இப்படி லைட்டாக வந்து அழுத்தி பார்த்தீங்கன்னா லைட்டாக லேசாக நசங்கணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி அந்த அளவுக்கு சாஃப்டாக வேகிற அளவு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோல் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு குண்டு குண்டு பீஸாக. அதுக்கு வந்து நான் வந்து குழம்புக்கு ஒரு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பெருசாக தக்காளி ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வந்து ரெண்டு பேருக்குன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய பேருன்னா அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி கூடுதலாக வந்து எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், தாளிப்பு வடகம் இது வந்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெயை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வர்றதுக்குள்ளே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வெடித்து வர அளவு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெடித்து வர்ற சமயத்தில் நம்ம வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம ஜன்னல் திறந்து வச்சு சமைச்சிட்ருக்கோம். அதான் இருட்டாக இருக்குது. இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதையும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு. கல்லுப்பு வேணாலும் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரண்ட் வந்துடுச்சு. இது வதங்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம புளி வந்து கரைச்சலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி கரைச்சலை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த திப்பி இல்லாமல் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மூணு வாட்டிக்கு வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி சேர்த்துக்கிட்டோம். நல்லா வந்து கொதித்து சுண்டி வரணும். நல்லா திக்கான பிறகு இந்த சேமக்கிழங்கு தோல் எடுத்து ரஃப்பாக சாப் பண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம இந்த சேமக்கிழங்கு ரெடி பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ குழம்பு வந்து இந்த அளவு கொதிச்சிருக்கு. தோல் எடுத்து சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இதை போட்டு நல்லா வந்து அந்த ஊறணும். அந்த கிழங்கோட நல்லா ஊறி நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பரான நம்மளோட சேனக்கிழங்கு வந்து சேமக்கிழங்கு குழம்பு வந்து ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு ருசியில் சூப்பராக இருக்கும். இந்த சஷ்டி விரதத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்பு இல்லாத அந்த இது வந்து இதில் ஃபீல் பண்ணுவீங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.